என் இறைவா! எனக்கு எதைப் பற்றி ஞானம் இல்லையோ அதை உன்னிடத்திலேயே கேட்பதை விட்டு உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். நீ என்னை மன்னித்து எனக்கு அருள் புரியவில்லையானால் நஷ்டமடைந்தோரில் நான் ஆகிவிடுவேன். அல் குர்ஆன் பதினாறாவது பதினோராவது சூரா நாற்பத்தி ஏழாவது வசனம். வானங்களையும் பூமியையும் படைத்தவனே! இம்மையிலும் மறுமையிலும் நீ என் பாதுகாவலன். முஸ்லிமாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கும் நிலையில் என்னை நீ கைப்பற்றிக் கொள்வாயாக. இன்னும் நல்லடியார்கள் கூட்டத்தில் என்னை சேர்த்து விடுவாயாக. அல் குர்ஆன் பன்னெண்டாவது சூரா நூத்தி ஒன்னாவது வசனம். என் இறைவனே! தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியிலுள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே! என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக் கொள்வாயாக. அல் குர்ஆன் பதினாலாவது சூரா நாற்பதாவது வசனம். எங்கள் இறைவா! என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக. அல் குர்ஆன் பதினாலாவது சூரா நாற்பத்தி ஒன்னாவது வசனம். நிச்சயமாக என்னை நோயிலான துன்பம் தீண்டியிருக்கிறது. இறைவனே! கிருபை செய்பவர்களிற்கெல்லாம் மிகக் கிருபை செய்பவனாக இருக்கிறாய். அல் குர்ஆன் இருபத்தோராவது சூரா எண்பத்தி மூணாவது வசனம். இறைவனே! எனக்காக என் நெஞ்சத்தை நீ உறுதிப்படுத்தித் தருவாயாக, விரிவாக்கித் தருவாயாக. என் காரியத்தை எனக்கு நீ எளிதாக்கியும் வைப்பாயாக. என் நாவிலுள்ள முடிச்சையும் அவிழ்ப்பாயாக. என் சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக. அல் குர்ஆன் இருபதாவது சூரா இருபத்தஞ்சு இருபத்தெட்டு வசனங்கள். எங்கள் இறைவா! நீ உன்னிடமிருந்து எங்களுக்கு ரஹ்மத்தை அருள்வாயாக. இன்னும் நீ எங்களுக்கு எங்கள் காரியத்தை பயனுள்ளதாக சீர்திருத்தித் தருவாயாக. அல் குர்ஆன் பதினெட்டாவது சூரா பத்தாவது வசனம். என் இறைவனே! நான் சிறு பிள்ளையாக இருந்த போது என்னை பரிவோடும் அவ்விருவரும் வளர்த்தது போல் நீயும் அவ்விருவருக்கும் கிருபை செய்வாயாக. அல் குர்ஆன் பதினேழாவது சூரா இருபத்தி நாலாவது வசனம். உன்னைத் தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாருமில்லை. நீ மிகத் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன். அல் குர்ஆன் இருபத்தோராவது சூரா எண்பத்தி ஏழாவது வசனம். என் இறைவா! நீ என்னை சந்ததி இல்லாமல் ஒற்றையாக விட்டுவிடாதே. நீயே அனந்தரங்கம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். அல் குர்ஆன் இருபத்தி ஒன்னாவது சூரா எண்பத்தி ஒன்பதாவது வசனம். என் இறைவா! இவர்கள் என்னை பொய்ப்பிப்பதின் காரணமாக நீ எனக்கு உதவி புரிவாயாக. அல் குர்ஆன் இருபத்தி மூணாவது சூரா இருபத்தி ஆறாவது வசனம். அநியாயக்காரரான சமூகத்தாரை விட்டு எங்களை காப்பாற்றிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல் குர்ஆன் இருபத்தி மூணாவது சூரா இருபத்தெட்டாவது வசனம்.
எங்கள் இறைவனே! நாங்கள் உன்மீது ஈமான் கொள்கிறோம். நீ எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்கள் மீது கிருபை செய்வாயாக. கிருபையாளர்க்கெல்லாம் மிகவும் மேலானவன். அல் குர்ஆன் இருபத்தி மூணாவது சூரா நூத்தி ஒன்பதாவது வசனம். என் இறைவனே! சைத்தானின் தூண்டுதல்களிலிருந்து நான் உன்னைக் கொண்டு காவல் தேடுகிறேன். இன்னும் அவை என்னிடம் நெருங்காமல் இருக்கவும் என் இறைவனே உன்னிடம் காவல் தேடுகிறேன். அல் குர்ஆன் இருபத்தி மூணாவது சூரா தொண்ணூத்தி ஏழாவது வசனம், தொண்ணூத்தி எட்டாவது வசனம். என் இறைவனே! என்னை அநியாயக்காரர்களின் சமூகத்துடன் என்னை சேர்த்து வைக்காதிருப்பாயாக. அல் குர்ஆன் இருபத்தி மூணாவது சூரா தொண்ணூத்தி நாலாவது வசனம். இறைவனே! நீ மிகவும் பாக்கியம் உள்ள இறங்கும் தளத்தில் என்னை இறக்கி வைப்பாயாக. நீயே பத்திரமாக இறக்கி வைப்பவர்களில் மிக மேலானவன். அல் குர்ஆன் இருபத்தி மூணாவது சூரா இருபத்தொன்பதாவது வசனம். என் இறைவா! நீ என்னை மன்னித்து கிருபை செய்வாயாக. நீதான் கிருபையாளர்க்கெல்லாம் மிக மேலானவன். அல் குர்ஆன் இருபத்தி மூணாவது சூரா நூத்தி பதினெட்டாவது வசனம். அவனே என்னைப் படைத்தான். பின்னும் அவனே எனக்கு நேர்வழி காட்டுகிறான். அல் குர்ஆன் இருபத்தி ஆறாவது சூரா எழுபத்தெட்டாவது வசனங்கள். இறைவனே! நீ எனக்கு ஞானத்தை அளிப்பாயாக. மேலும் ஸாலிஹானவர்களுடன் நல்லவர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக. இன்னும் பின் வருபவர்களில் எனக்கு நீ நற்பெயரை ஏற்படுத்துவாயாக. இன்னும் பாக்கியம் நிறைந்த சுவனபதியின் வாரிசுதாரர்களில் ஒருவராக என்னை ஆக்கி வைப்பாயாக. இன்னும் மனிதர்களில் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் நாளில் என்னை நீ இழிவுக்குள்ளாக்காதிருப்பாயாக. அல் குர்ஆன் இருபத்தி ஆறாவது சூரா எண்பத்தி ரெண்டா எண்பத்தி மூணாவது வசனம், எண்பத்தஞ்சாவது வசனம், எண்பத்தி ஏழாவது வசனம். நீ எனக்கு அவர்களுக்குமிடையே தீர்ப்பு செய்து என்னையும் என்னுடன் இருக்கும் மூமின்களையும் இரட்சிப்பாயாக. அல் குர்ஆன் இருபத்தி ஆறாவது சூரா நூத்தி பதினெட்டாவது வசனம். என் இறைவனே! என்னையும் என் குடும்பத்தார்களையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கும் தீயவற்றிலிருந்து காப்பாற்றுவாயாக. அல் குர்ஆன் இருபத்தி ஆறாவது சூரா நூத்தி அறுபத்தொன்பதாவது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வணக்க வழிபாடுகளில் வெறுப்பை ஏற்படுத்துபவர்களும் உங்களில் உள்ளனர்கள். உங்களில் எவரேனும் மக்களுக்கு தொழுகை நடத்தினால் சுருக்கமாக நடத்தட்டும். ஏனெனில் மக்கள் பலவீனர்கள், முதியோர்கள், அலுவல்கள் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். ஸஹீஹுல் புகாரி எழுநூத்தி ரெண்டு.
எங்கள் இறைவனே! எங்களை விட்டும் நரகத்தின் வேதனையைத் திருப்புவாயாக. நிச்சயமாக அதன் வேதனை நிரந்தரமானதாகும். அல் குர்ஆன் இருபத்தஞ்சாவது சூரா அறுபத்தி ஐந்தாவது வசனம். எங்கள் இறைவா! எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியினரிடமும் இருந்து எங்களுக்குக் கண் குளிர்ச்சியை அளிப்பாயாக. இன்னும் பயபக்தியுடையோர்களுக்கு எங்களை இமாமாக வழிகாட்டியாக ஆக்கியருள்வாயாக. அல் குர்ஆன் இருபத்தஞ்சாவது சூரா எழுபத்தி நாலாவது வசனம். அன்றியும் முஃமினானவர்களில் நாங்கள் முதலானவர்களாக இருப்பதினால், எங்கள் இறைவன் எங்கள் குற்றங்களை எங்களுக்காக மன்னித்து விடுவான் என்று நாங்கள் ஆதரவு வைக்கிறோம். அல் குர்ஆன் இருபத்தஞ்சாவது சூரா ஐம்பத்தி ஓராவது வசனம்.